நீங்கள் நாகரீகமற்றவர்கள் சொன்னவன தமிழ் மக்களை நாகரீகமற்றவர்கள்னு சொல்லிட்டாருன்றீங்க இதே இதை தமிழ் திராவிட முன்னேற்ற கழக பாராளுமன்ற உறுப்பினர் நாகரிகமானவர்கள்னு சொன்னால் அந்த புகழை நீங்கள் வாங்கிடுவீங்க பழிய போட்டால் தமிழனுக்கு தள்ளி விட்டுருது அதுதானே அதை க அது வந்து அது அப்படி அந்த வார்த்தை அநாகரிகமானது சொல்லியிருக்க வேண்டியதில்லை அது தேவையில்லை அது கருத்தில் கருத்தாக தான் எதிர்கொள்ளணுமே வெளியே இப்படி அநாகரிகமான வார்த்தையை பயன்படுத்தியிருக்க வேண்டியதில்லை ரெண்டாவது இந்த இந்த விவாதங்களே நீங்கள் பாருங்களேன் ஒரு பட்டிமன்றம் போல நடக்குது பாராளுமன்றம் போல இல்லை ஒரு கருத்து அந்த கருத்தை வச்சுட்டு நீங்கள் இப்படி பேசுங்க நாங்கள் அப்படி பேசுங்கன்னா அப்புறம் வெளியில் வந்து குடிக்கிறது அப்புறம் வெளியில் வந்து பேசிக்கிறது இது ஒன்றும் ஆக்கப்பூர்வமாக இருக்கிற மாதிரி இல்லை அது புதிய கல்விக் கொள்கையை ஏற்குதா எதிர்க்குதா தமிழ்நாடு அரசு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு அது கல் கட்சி அந்த கொள்கையை புதிய கல்விக் கொள்கையை ஏற்குதா எதிர்க்குதா எதிர்க்குதுன்னா இல்லந்தேடி கல்வி எதில் இருந்தது அதானே கேள்வி பல இடங்களில் வந்து இந்திய கட்டாயமாக்கி எல்லாம் கொண்டு வந்துட்டீங்க நேசன் நம்ம ஐயா வந்து கல்விக்கு கல்வி திட்ட வகுக்கிற குழுவில் இருந்து வெளியேறினது காரணமே இந்த ஆட்சி வந்து அப்படியே புதிய கல்வி கொள்கையை ஏற்குது இதில் நாம் ஒன்று செய்கிறதுக்கு இல்லைன்னு சொல்லி தான் அவர் வெளியேறினாரு அவரே வந்து பேட்டியலில் கொடுத்தது இருக்கு அப்படி இருக்கும்போது அப்புறம் புதிய கல்விக் கொள்கையை வந்து நீங்கள் இப்போ பிரைம் மினிஸ்டர் இந்த பி எம் திட்டத்தை வந்து நீங்கள் ஏற்று கையெழுத்திட்டீங்களேன்னு கேட்கிறாரு அவர் அதை மறுக்க மாட்டேங்கிறீங்களே நாங்கள் எப்போ கையெழுத்திட்டோம் நாங்கள் எப்போ ஒப்புதல் அளித்தோம்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்போ இந்த விவாதமே இந்த தர்க்கமே வந்து சும்மா வேடிக்கையானதாக இருக்குது அதனால ஒரு இடத்துல தானே தம்பி ஒரு இடத்துல நம்ம என்ன வருமான வரித்துறையோ அமலாக்கத்துறையோ வந்து சோதிக்கும் சோதனையில் இவ்வளவு நாங்கள் எடுத்தோம் இவ்வளவு ஆவணங்கள் இருக்குது இவ்வளவு பணமா இது எடுத்துருக்குறோம்னு மக்கள் காசுல நீங்க சம்பளம் வாங்குறீங்க மக்கள் பணத்துல நீங்க மக்களுக்கு முன்னாடி சொல்லணும் அதுக்கு தான் அதிகாரம் அதுதான் மக்களுக்கான அதிகாரம் நீங்க எதையுமே சொல்ல மாட்டீங்க வருமான வரி சோதனையா உள்ள போறது தெரியுது வெளியில வந்தீங்களா என்ன எடுத்தீங்க எல்லா ஆவணங்கள் எவ்வளவு பணமா எவ்வளவு நகையா எவ்வளவு எதுவும் தெரியாது அதே மாதிரி இந்த அமலாக்கத்துறை இந்த மதுக்கடை டாஸ்மார்க்ல எவ்வளவு சும்மா நீங்க ஊடக விழா சொல்றத வச்சு ஒரு லட்சம் கோடி இருக்குமான மூணு ஆண்டுகள ஒரு லட்சம் கோடி அடிச்சா இப்ப எந்த ஆகுன்னு யோசிச்சு பாரு தம்பி கொள்கை உலகத்துல எந்த ஒரு மொழி வெளி தமிழர்கள் நமக்கு மட்டும் இல்ல தெலுங்கர்களுக்கோ கனடாவுக்கோ கொள்கை மொழிங்கிறத அவரவர் தாய்மொழியாக தான் இருக்கணும் அதுதான் பயிற்று மொழி அதுதான் க எல்லா மொழியுமா இருக்கணும் பயன்பாட்டு மொழியாக நமக்கு நமக்கு பல முறை சொல்லிட்டோம் நமக்கு பயன்பாட்டு மொழியாக நம்ம வெள்ளைக்கார ஆண்டதுனால நம்ம ஆங்கிலத்தை தொடர்பு மொழியாக வச்சுக்கிட்டோம் அதே அதுதான் வேணுமுன்னால் உலகத்தின் எம்மொழியும் கற்கலாம் தேவைங்கு தேவை கருதி விரும்பினால் கற்கலாம் அது சமஸ்கிருதமாக இருக்கலாம் இந்தியா இருக்கலாம் உருதா இருக்கலாம் தெலுங்காக இருக்கலாம் மலையாளமாக இருக்கலாம் போஜ்புரி பீகாரி குஜராத்தி வேணாலும் இருக்கலாம் ஆனால் கட்டாயமாக இதை படித்தாகணும் இது தேசிய மொழி இது நேஷனல் லாங்குவேஜ் அதை ஏற்க முடியாது ஓ நீ நேஷனல்னால் ஏன் நேஷனல் என்னாச்சு உன் மொழி தேசிய மொழினா அப்போ ஏன் மொழி என்னாச்சுன்னு வருதுல்ல அது சரியில்லை பல மொழிவழி தேசிய இனங்களின் கூடாரம் பல தேசிய இனங்கள் கூடி வாழுகிற கூட்டு அமைப்பு தான் இந்தியா அதை நினைவில் வச்சுக்கணும் மாநிலங்கள் அவைதானே ஒழிய ஆல் இண்டியோ ரேடியோ தானே ஒழிய ஆல் இண்டியா ரேடியோ தானே ஒழிய ரே இந்திய ரேடியாலாம் கிடையாது அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கணும் பல மொழி தேசிய இனங்கள் இந்தியாங்கிற நாடு உருவாக இருக்கு முன்பே நாங்கள் கூடி நிலைத்து வாழ்கிறோம் நம்ம ஒரு நாட்டு இந்தியாங்கிற நாட்டுக்குள்ளே கூடி இன்னைக்கு வாழ்கிறோம் நீ இந்திய நாட்டின் குடிமகன் நான் இந்திய நாட்டின் குடிமகன் அவரும் இந்திய நாட்டின் குடிமகன் ஆனால் உன்னுடைய நேஷனாலிட்டி தெலுங்கு என்னுடைய நேஷனாலிட்டி தமிழ் அவருடைய நேஷனாலிட்டி மராட்டி அவருடைய குஜராத்தி அவருடைய போஜ்புரி அவருடைய பீகாரி அவர் பஞ்சாபி ஆனால் நாங்கள் சிட்டிசன் ஆஃப் இந்தியா நேஷனாலிட்டி தமிழ் இதில் எந்த குழப்பமும் இல்லை ஆளுறவங்களுக்கு தவிர அவங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்குது தடிமாறி தடி இருக்கிறாங்க இந்தி யார் படிக்கலன்னு நான் திரும்ப திரும்ப கேட்குறேன் எங்கள் ஆளுங்க ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகி வட இந்தியாவுக்கு பணி செய்ய வரும்போது போய் கற்றுக்குறாங்க எங்கள் பிள்ளைங்க ராணுவத்தில் இருக்கிறாங்க சீக்கே ரெஜிமெண்ட் மாதிரி இன்னைக்கு தமிழர் ரெஜிமெண்ட்னு சொல்கிற அளவுக்கு அதிகமாக எங்கள் பிள்ளைகள் ராணுவத்தில் இருக்காங்க இந்தி படிச்சுட்டு போய் சேர்றாங்களா சேர்ந்து படிச்சுக்கிறாங்களா எங்கள் மக்கள் ஈழத்திலிருந்து ஏதிரிகளாக நாங்கள் ஃப்ரான்ஸுக்கு போனோம் ஃப்ரெஞ்சு கற்றுக்கிட்டு போனோமா போய் கற்றுக்கிட்டோமா தேவை கற்றுக்கிறோம் உணவு மொழி உடை இதெல்லாம் அந்த தேவை நிலமும் காலமும் தேவையும் தீர்மானிக்கும் போட்டு குழப்பிக்கக்கூடாது எல்லோருக்கும் வணக்கம் நான் தான் உங்க ஸ்ரீகாந்த் தேவா பேசுறேன் வெற்றி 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 ஜெயிக்கிறோம் மாயோரம் மண்மாசனை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க யாரோட சேனல் அது நம்ம அண்ணன் அப்துல்லா அண்ணனோட சேனல் தான் அவர் உங்ககிட்ட என்ன கேட்குறாரு ஒன்லி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க கண்டிப்பாக அந்த சேனல்ல உங்களுக்கு ரொம்ப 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 மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் அண்ணன் பண்ணின்னு இருக்காரு பாடலாக இருக்குது இன்டர்வியூவா இருக்குது நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன் நீங்க பண்ணிட்டீங்களா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து எல்லாரும் பண்ண சொல்லுங்க சூப்பராக வாழ்த்துக்கள் வெற்றி விட்டு ஜெயிக்கிறோம் ஊருக்குள்ள ஒன்ன போல எத்தான பொங்கல் உண்டு உள்ள ஒன்ன விட்டா வேறு எந்த பொங்கல் உண்டு ஊருக்குள்ள ஒன்னா போல எத்தையோ பொண்ணு உண்டு